தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் தங்கராஜ். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நான் வந்து நல்ல நல்ல கருத்து, மக்களுக்கு தேவைப்பட்ட கருத்தை தான் சொல்லுவேன். நாட்டு மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் இந்த மாதிரி வீடியோவில் பதிவிடுறேன். ஆகிய மக்களே, நீங்களாம் எனக்கு ஆதரவு கொடுக்கணும். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மனித வரலாறு பாகம் 8, எட்டாம் பாகம் பார்க்க போகிறோம். முன்ன தொடர்ச்சியில் இந்த தமிழ் மக்களை எப்படி அடிமைப்படுத்தினாங்க, அவங்களுடைய குடி புராணம் எழுதி அப்படிங்கிறத விட்டு நிறுத்திடுவேன். இந்த வன்னியர் மக்கள்லாம் கூப்பிட்டு வந்து, முத முதல்ல வன்னியரை கூப்பிட்டு வந்து உள்ளே உட்கார வச்சு இந்த விஜயநகர பேரரசு, இதை பாருப்பா, உங்களுடைய குடியை நான் வந்து மற்ற குடியோட தாழ்த்தி எழுதலை, நல்லா உயர்த்தி தான் எழுதியிருக்கிறேன். நீங்கள் வந்து எல்லா குடியோட உயர்ந்த குடி மாதிரி உங்களை எழுதியிருக்கிறேன். நீங்கள் தான் வன்னியர், உங்கள் சத்திரியர், படைக்கு அஞ்சாதவங்க அப்படின்னு உங்களை வந்து உங்க உயர்வாக தான் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்களை அனுப்பி வைப்பாங்க. சரிங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. இவங்க தான் ஏற்றுக்கிறோன்னு சொல்லுவாங்க. அடுத்த குடியை கூப்பிட்டு வந்து அவங்கள உட்கார வச்சு, பாருங்கப்பா, இந்த குடியோட உங்கள் குடி உயர்வாக தான் எழுதி வச்சுக்கிறோம் இந்த புராணத்தில். அதனால் இந்த அரசாங்கத்துக்கு இந்த குடி புராணத்தின்படி நீங்கள் கட்டுப்படணும். கட்டுப்பட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கை, அதாவது உங்களுக்கு அரசாங்க வேலையோ உங்கள் வாரிசுகளுக்கு அரசாங்க வேலையோ கூட கிடைக்கும், அல்லது உங்களுடைய நிலமெல்லாம் உங்ககிட்ட இருக்கும், இல்லைன்னா அரசாங்கம் பறிமுதல் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி அவங்கள பயமுறுத்தி அப்படி அனுப்புவாங்க. இன்னொரு குடியை கூப்பிட்டு, ஏம்பா இது மாதிரி அவங்க குடியோட உங்களுக்கு குடி பேர் கூட நல்லா அருமையாக எழுதி வச்சுக்கிறேன், உங்களுடைய குடி புராணத்தை நல்லா அருமையாக வரலாறு எழுதி வச்சிருக்கிறேன். இந்த வரலாறு படி நீங்கள் வந்து இந்த குடி புராணத்தை ஒத்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்த அரசாங்கத்தை கட்டுப்பட்டு வாழணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குடிங்களா கூப்பிட்டு இவங்களுக்கு மேலே, இவங்களுக்கு கீழே, இவங்களுக்கு மேலே அப்படின்னு சொல்லி பாகுபாடுபடுத்தி அவங்க அனுப்பி வைப்பாங்க. அதில் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இது பரவாயில்லாம், நம்ம குடிய உயர்த்தி தான் சொல்லிருக்கிறாங்க, நம்ம குடிய மிக சிறப்பாக சொல்லிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த விஜயநகர பேரரசுக்கு சில குடிகளெல்லாம் அடிமைப்பட்டு வாழ ஆரம்பிச்சது. அதிலும் சில குடிகள் வந்து போராட்டத்தில் இறங்குனாங்க. அவங்கள பார்த்தா எங்கே பார்த்தாலும் அவங்க படைங்களை படத்தளபதி யாராவது ஒன்று ரெண்டு சிக்கனா கொலை பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படிலாம் நம்ம வரலாறுல பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால சில குடிகளை குற்றவாளி குடியாக அறிவித்து அவங்களோட நிலத்தெல்லாம் பிடுங்கி அவங்கள நிர்மூலமாக்குனாங்க. நிர்மூலமாக்கி தன்னுடைய நிலத்தையே அவங்களுக்கு கூலி வேலையாக பண்ணாங்க. அவங்க அரசாங்கத்துக்கு ஒத்து போனவங்களை அவங்களுடைய நிலத்துக்கு அவங்களுக்கு கொடுத்து அவங்கள முன்னேற வச்சாங்க. அவங்களுக்கு ஒத்து போகணும் இப்படி இருக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து அவங்க இந்த குடிகள்லாம் இப்படி இருக்கும்போது இந்த பிராமணர்களுக்கு இந்த கோவில் நிர்வாகத்தை அவங்ககிட்ட ஒப்படைச்சாங்க. ஒப்படைச்சி எல்லா கோவில்லையுமே பெருங்கோயில்களில் எல்லா கோயிலும் பழனியிலேருந்து திருவண்ணாமலையிலேருந்து மொத்தமான எல்லா கோவில்லையுமே அவங்கள உட்கார வச்சாங்க. உள்ளே இருந்த பூசாரிங்களை பூஜை பண்ணவங்களை எல்லாத்தையும் அடிச்சு துரத்தி விட்டு அவங்கள அமர்த்தினாங்க. அமர்த்தி அவங்க அவங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து அரசாங்கம் எது கட்டுப்படாத குடிகளை கோயிலுக்குள்ளே வர சொல்லக்கூடாது, வரக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லுதோ அந்த குடிகளை உள்ளே விட மாட்டாங்க. உள்ளே விட சாமி கும்பிடுறதுக்கு அனுமதி இல்லை அவங்களுக்கு. அப்படி இருந்திருக்காங்க. இப்படி பண்ணிக்கிட்டு வரும் காலகட்டத்தில் மக்களெல்லாம் ரொம்ப கொடுமையாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில். அப்புறம் விஜயநகர பேரரசு அப்படி அப்படியே ஆண்டுக்கிட்டு வந்துச்சு. இதில் வந்து ஜாதி டிஸ்கிரிமினேஷன் ரொம்ப ஊக்கு வச்சாங்க, ரொம்ப அதிகமாக ஊக்கு வச்சாங்க. இவங்க கீழே நீங்கள் மேலே, அவங்க கீழே நீங்கள் மேலே, நம்மளையும் எல்லாத்துக்கும் கீழே, பிராமணருக்கு மேலே, நம்ம எல்லாமே கீழேங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. அந்த விஜயநகர பேரரசு அவங்களும் பிராமணர் தான் மேலே மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. நம்மளை பூரா அத்தனை குடிகளையுமே தாழ்த்தி ஒடுக்கி தான் வச்சுருந்தாங்க. அவங்க ஒடுக்கி வச்சிருக்கும் போது அந்த குடிங்களெல்லாம் எல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் போராட்டம் பண்ணிக்கிட்டே அப்படி இருந்தாங்க. இருக்கிறவங்கள அவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் வாழ்ந்தாங்க. இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்து இந்த ஆட்சி அப்படியே முடிவுக்கு வருது. அப்படி முடிவுக்கு வந்து சில காலம் அப்படியே நடந்துட்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷமாக அவங்க இந்த ஆட்சிங்க தான் நடந்துக்கிட்டு வருது. அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் வரான் நம்ம நாட்டுக்கு. வெள்ளைக்காரன் வந்து நம்ம நாட்டில் படையெடுத்து வரான். அவன் வியாபாரத்துக்காக தான் வரான். வெறும் இந்த மிளகு வியாபாரம், அந்த இங்கே அவன் அங்கே இங்கே கொண்டாந்த பொருள் அவன் பொருளை கொண்டாந்து விற்கிறது, இங்கேருந்து மிளகு மற்ற கொள்முதலை பண்ணி அவன் நாட்டுக்கு ஏற்பு பண்ணுறது, இப்படி தான் அவன் நம்ம நாட்டுக்குள்ளே வரான். நம்ம நாட்டுக்குள்ளே வந்து பார்த்தா வெள்ளைக்காரன் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடுறான். கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டுக்கு நான் அதாவது அவன் என்ன பண்ணுறான்னா அரசாங்கத்துக்கே கடன் கொடுக்க ஆரம்பிச்சிடறான். இந்த சின்ன சிற்றரசுங்களுக்கெல்லாம் கடன் கொடுக்க ஆரம்பிக்கிறான். எந்தெந்த சிற்றரசுக்கு வியாபாரம் பண்ணி அனுமதிக்கிறாங்களே அந்தந்த சிற்றரசுக்கு அவன் பொருளாதாரத்தை கொடுக்குறான். அந்த நாடு உங்களுக்கு வளம் மாதிரி நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அவன் அந்த சிற்றரசுக்கு கொடுக்குறான். அப்படி கொடுக்கும்போது இவன் என்ன பண்ணுறான்னா எல்லாமே செஞ்சுக்கிட்டு வரான். எல்லா நாட்டையுமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே பிடிச்சிக்கிட்டு வரான். இந்தியாவை பூரா பிடிச்சிடுறான். அவன் பிடிச்சி அவன் ஆட்சி கீழே கொண்டு வந்துடுறான். இதில் வந்து எத்தனையோ மன்னர்களெல்லாம் படையெடுத்து அவங்களுக்கும் இவங்களுக்கும் போராட்டம் நடந்தது. நம்ம நாட்டுலேயும் அவங்களுக்கும் போராட்டம், நம்ம மன்னரும் அவங்களும் போராடிக்கிறாங்க. போராடி அவன் தான் பீரங்கி துப்பாக்கியெல்லாம் வச்சிருக்கிறானே. அப்படி இருக்கும்போது அவனை ஒன்றும் பண்ண முடியல. அப்படி பண்ண முடியாததுனால அவெல்லாம் வீழ்ந்து போனாங்க. வீழ்ந்து எல்லாம் இது பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது விஜயநகர பேரரசும் காலியாச்சு. காலியாகி எல்லாமே வெள்ளைக்காரங்களை அடிமை போனாங்க, அடிமையாயிட்டாங்க. அந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணாங்கன்னா விஜயநகர பேரரசு காலியானாலும் வெள்ளைக்காரருக்கு எல்லாமே வேலையாட்களாக மாறிக்கிட்டாங்க. எப்படி பதவி போயிடுச்சு, அரசருங்கிற பதவி போயிடுச்சு. ஆனால் வெள்ளைக்காரருக்கு அவங்க வந்து அந்த நிர்வாகத்தில் எல்லாமே அதிகாரிகளாக அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ஆட்சியிலையும் கொடுமை, வெள்ளைக்காரர் ஆட்சியிலையுமே நம்மளுக்கு கொடுமை தான். நம்ம மக்களை தாழ்த்தி ரொம்ப ஒடுக்கி தான் வச்சுருந்தாங்க. குற்ற பரம்பரை சட்டம்லாம் போட்டு வச்சுருந்தாங்க சில குடிகள் மேலே. அப்படி இருக்கும்போது வெள்ளைக்காரரும் நம்மளை அடக்கி ஒடுக்கி தான் ஆண்டாங்க. அதுக்கு உறுதுணையாக இருந்தவங்க நம்ம நாட்டில் இருந்த தெலுங்கர்கள், விஜயநகர பேரரசு வாரிசுங்க அப்படியே நம்ம நாட்டில் இருந்தாங்க.
இருந்து அவங்க வந்து ஆட்சி முடிஞ்சோடனே அந்த வெள்ளைக்காரங்கிட்ட ஆட்சி மாறினோடனே அவங்களுக்கு வேலையாட்களாக, அதாவது அரசாங்க ஊழியர்களாக இவங்க தான் மாறினாங்க. இவங்களும் அந்த பிராமணர்களும் தான் அரசாங்க ஊழியர்களாக மாறினாங்க. அதில் தான் என்ன ஆகி போச்சுன்னா அவங்களுக்கும் அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்துருச்சு. யாருக்குன்னா தெலுங்காரருக்கும் அந்த பிராமணருக்குள்ளேயே பிரச்சனை ஆகி போச்சு. ஏன்னா நான் அவங்களுக்கு மேலே வெள்ளைக்காரருக்கு அவங்க, ஏன்னா பிராமணர்கள் அப்பயே எழுத்தறிவு பெற்றவங்களாம் இருந்தாங்க. எல்லாம் ஆங்கிலம்லாம் நல்லா சிறப்பாக படிப்பாங்க, பண்ணுவாங்க. அவங்க எழுத்தறிவு பெற்றதா. நமக்கெல்லாம் எழுத்தறிவு கிடையாது. எல்லாம் அந்த விஜயநகர பேரரசு வரும்போது நமக்கெல்லாம் வந்து படிப்பு நிறுத்திட்டாங்க, படிப்பு சொல்லிக் கொடுக்குறதால நமக்கெல்லாம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எழுத்தறிவு இருக்குது. அதாவது அந்த பிராமணர்களுக்கு ஒரு சில தெலுங்கர்கள் இவங்கெல்லாம் வந்து படிச்சிருந்தாங்க. இந்த தெலுங்கரை விட, விஜயநகர தெலுங்கரை விட இந்த பிராமணர்கள் வடக்கிந்திய பிராமணர்கள் வந்து அதிகமாக படிச்சிருந்தாங்க. எல்லாமே சர்ச்சு, வெள்ளைக்காரன் ஆட்சியிலே சர்ச்சு, இப்படி பெரிய பெரிய அதிகாரிங்க, கலெக்டரு, இந்த மாதிரி அவங்க இருந்தாங்க. யாரு? அந்த பிராமணர்கள். அப்படி இருக்கும்போது அவங்கள நம்மளை அரசு போய் கடைசியா வெள்ளைக்காரங்கிட்ட நம்ம கீழே இருக்கணும், நமக்கு மேலே அவங்க இருக்கிறானுங்களே அப்படின்னு இவங்களுக்கு ஒரு அப்பயிலேருந்து இவங்களுக்கு அந்த தெலுங்கர்களுக்கு ஒரு ஈகோ. அப்படி இருக்கும்போது நம்மளை தூண்டி விடுவானுங்க அவங்கக்கிட்ட, பாரு இந்த பிராமணர்கள் உங்களெல்லாம் அடிமைப்படுத்துகிறாங்க, ஏன்னா அவங்கள சூத்திரம்னு சொல்கிறாங்க, சூத்திரம்னு சொல்கிறாங்கன்னா அந்த காலத்துலேருந்தே நம்மளை தூண்டி விட்டுக்கிட்டு இருப்பாங்க இந்த தெலுங்கர்கள். அவங்களும் போய் மோத மாட்டாங்க. எட்ட நின்று நம்மளை கூப்பிட்டு வச்சு நம்மளை பேசுவாங்க. ஏன்னா இங்கே வந்து கூட்டம் கம்மி அவங்களுக்கு. தெலுங்கர் ஆட்சியாக இருந்தாலுமே தெலுங்கர் தமிழ்நாட்டில் கம்மி. ஆந்திரா பகுதியில் தான், அந்த பகுதியில் தான் தெலுங்கர் அதிகம். அதே மாதிரி பிராமணர்களுமே தமிழ்நாட்டில் கம்மி, அந்த பகுதியில் தான் அதிகம். ஆந்திரா பகுதியில் தான் அந்த பகுதி தான் அதிகம். அப்படி இருக்கும்போது இங்கே வந்து இப்போ அவங்கள எதுக்கிறதுக்கு நம்மளை தான் பயன்படுத்துவாங்க இந்த தெலுங்கர்கள். இது தெரியாமல் நம்ம ஆளுங்களுமே அவங்கள தான் எதிர்த்து பேசுவாங்க. அவங்களுமே ஒரு சில குற்றங்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க. இவங்க முகத்தில் முடிஞ்சா தீட்டும்பாங்க, அவங்கள முடிச்சா தீட்டும்பாங்க, நடந்து போனால் தீட்டும்பாங்க, கண்ணில் பார்த்தா தீட்டும்பாங்க. இப்படிலாம் அவங்க பண்ணியிருந்தாங்க. அதை பயன்படுத்தி இவங்க நமக்கு நல்லவங்களாட்டம் காட்டிக்கிட்டு நம்மளை வச்சு அவங்கள திட்ட ஆரம்பித்தாங்க, பண்ண ஆரம்பித்தாங்க. இப்படி வந்து நடந்துகிட்டு இருந்தது. இந்த காலகட்டம் இப்படி போயிட்டு இருக்குது. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது கடைசியாக கொஞ்சம் காலம் இப்போ அரசாங்கம் அந்த பதவியெல்லாம் கிடைக்குது, பண்ணுறாங்க. அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பண்ணுறாங்க. நம்ம தான் அடிமையாக இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த வெள்ளைக்கார ஆட்சி நமக்கு முடிவுக்கு வருது. சுதந்திரம் வரும்போது, சுதந்திரம் பெற்ற பிறகு நம்ம இந்தியாவை ஜனநாயக முறைப்படி ஆளணும் அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரன் போட்ட சட்டத்திட்டம் தான். இதை வந்து இவங்க வந்து அவங்க அதே மாதிரி ஆளலாம், எல்லாம் கோர்ட்டு கேட்டெலாம் வெள்ளைக்காரன் போட்ட அந்த சிஸ்டத்துலேயே இருக்கும். அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் அதே மாதிரி நம்ம வந்து ஆளணும்னு சொல்லி இந்தியா பூரா காங்கிரஸ்ன்னு உருவாக்கி அந்த காங்கிரஸ் ஒவ்வொரு நாட்டையும் ஆண்டுச்சு. அப்படி அதுக்கு கீழே நம்ம நாடும் வந்துச்சு. நம்ம நாடும் காங்கிரஸ் தான் ஆண்டுச்சு. அதில் பெரும்பாலும் தெலுங்கர் தான் நமக்கு முதலமைச்சராக இருந்தாங்க.
அதுக்கு அப்படி இருக்கும்போது ஐயா காமராஜர் இருந்தார். அந்த காலகட்டத்தில் பெரியார்னு ஒருத்தர் இருந்தார். பெரியார் என்ன பண்ணாருனாக்கா, பிராமணரும் அப்பயுமே அவங்க மேலே தான் இருந்தாங்க. அவங்க மேலே இருக்கும்போது பெரியார் வந்து இந்த தமிழ் மக்களை வச்சு தான் அவங்கள ஒடுக்கணும் அந்த பிராமணரை அப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஈகோ. அப்படி இருக்கும்போது நம்மளை வச்சு தான் கூட்டம் போட்டு பேசி உங்களை வந்து பிராமணன் வந்து சூத்திரன்னு சொல்லிட்டான் சூத்திரன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி நம்மளை டிக்கர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எதிராக பேச வச்சு இப்படி தான் அந்த பெரியார் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதை பார்த்தீங்கன்னா நம்மளெல்லாம் அந்த சூத்திரன்னு எந்த வரியிலையுமே எழுதி வைக்கல. அந்த பகுதியை தான் ஆந்திரா, அந்த பகுதியை தான் சூத்திர மக்கள்னு சொல்லி கீழ் பக்கம் எழுதி வச்சான். நம்மளை சொல்லிக்கிறான்னு சொல்லி இந்த பெரியார் வந்து எடுத்துக்காட்டி நம்மளை வந்து சூத்திரன் சொல்லிட்டான் சூத்திரன் சொல்லிட்டான்னு அநாகரிகமாக சொல்லி எப்போ பார்த்தாலும் அந்த பெரியார் பேசினாருனால அநாகரிகமாக தான் பேசுவார், நல்லா நியாயமாக பேச மாட்டார். அப்படி இருக்கும்போது இந்த பெரியார் வந்து ஒரு கட்சி நீதி கட்சின்னு ஆரம்பித்தார். அதில் நம்ம ஆளுங்க நிறையா சேர்ந்தாங்க. சேர்ந்து ஆண்டுக்கிட்டு எல்லாமே அவங்க அந்த கட்சிக்கு பணிகளை பார்த்துக்கிட்டு அவங்க இப்போ கட்சி பணியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அவர் பெரியார் ரொம்ப ஏழையாக தான் இருந்தார். அப்புறம் அவர் ஒவ்வொரு மாநாடாக போடுறது, அங்கெல்லாம் வசூல் பண்ணுறது எல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் வெங்காயம் மண்டி வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதில் அவர் வந்து கலெக்டர் இவங்களுக்கெல்லாம் அவருக்கு தெரியும், அவர் கையாள். அவர் கலெக்டருக்கு இவங்களுக்கு எல்லாமே அந்த அப்பயே கையாள் வெள்ளக்கார ஆட்சியிலேயே. அப்படி இருக்கும்போது நம்மளை ரொம்ப அடக்கு ஒடுக்கிறதுக்கு அவங்களுக்கு இவர் பெரியாருக்கு பிடிக்கலனாக்கா கலெக்டர் வச்சு நம்மளை தூக்கி உள்ளே போட்டு போடுறாரு. அப்படி தான் பெரியாருங்கிற ஆள் இருந்தார். அந்த இதில் தான் நம்ம ஆளுங்கெல்லாம் மடங்கி ஒன்றும் கேட்க முடியல. அந்த பெரியார் எங்கே கூட்டம் போட்டாலுமே அந்த அளவுக்கு நம்ம மக்கள் பார்க்க மாட்டாங்க. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் தான் அண்ணாதுரை இவங்கெல்லாம் வந்து இருந்திருக்கிறார் பெரியார் ஏக்கத்தில் தான். அப்புறம் பெரியார் மணியம்மைங்கிற அம்மா ஒரு வளர்த்த மகளையே கல்யாணம் பண்ணுறாரு. பண்ண பிறகு அதுக்கு பிடிக்காம கோவிச்சுக்கிட்டு தான் இந்த திமுக தொடங்குது. அதாவது நான் நல்லா சொல்கிற மக்களை புரிஞ்சுக்காங்க, அந்த தெலுங்கு ஆட்சி முடிஞ்ச பிறகு இந்த ஆட்சிங்கெல்லாம் வருது. அடுத்தது ஜனநாயக வாக்குப்படி தேர்ந்தெடுத்து மக்கள் ஆளலாம்னு சொல்ல பிறகு காங்கிரஸ் வந்துச்சு. இந்த காங்கிரஸ் எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்டான்னு நீதி கட்சி வந்து அந்த தெலுங்கர் ஆட்சி, தெலுங்கர் அந்த ஆட்சி தான் மறுபடியும் துளுக்குது. அந்த வாரிசுங்க தான் மறுபடியும் துளுத்து நீதி கட்சின்னு உருவாக்குறாங்க. அந்த தெலுங்கர் ஆட்சி விஜயநகர பேரரசு வாரிசுங்க தான் அந்த நீதி கட்சியை உருவாக்குறாங்க. அந்த பெரியார் கலவரம் அந்த வாரிசுங்க தான், அவங்க தான் தெலுங்கர் தான் அவங்களாம். அப்படி இருக்கும்போது இது தெரியாத நம்ம மக்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அந்த நீதி கட்சி அமைப்பாக இருந்துச்சு. அந்த அமைப்பில் சேர்ந்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எந்த போராட்டத்துக்குமே அவங்க அவங்களுக்கு சரின்னு பட்டால் மட்டும்தான் அந்த போராட்டத்தை பண்ணுவாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. தமிழ் மக்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருந்தால் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதுதான் பண்ணுவாங்க. சுதந்திரமே வேண்டாம்னு சொன்னவர் தான் பெரியார். அப்படி ஆள் தான் அவர். அப்படி இருக்கும்போது மக்களெல்லாம் இவங்க பக்கம் திரும்பி எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து அண்ணாதுரை வந்து தனி கட்சி இப்போ உருவாக்குனாரு, அது திமுக அப்படின்னு.
அப்பயிலேருந்தே இந்த பெரியார் எந்த சாதியுமே ஒழிச்சது கிடையாது. இவரே கெட்ட யாராவது போனால் அவர் கூட பேசுறதுக்கு போனால் நீங்கள் என்ன ஜாதி அப்படின்னு தான் கேட்பாராம். அது வந்து ஐயா துரைமுருகன் அவரே நீர்வளத்துறை துறை அமைச்சரே சொல்லிருக்கிறாரு, நீங்களாம் என்ன ஜாதின்னு கேட்பாருன்னு சொல்லி. அப்படி இவர் எந்த ஜாதியுமே ஒழிக்கலை, இவர் எந்த ஒரு பிரச்சனையுமே இவர் ஜாதிக்காகலாம் குரல் கொடுக்கல, சும்மா குரல் கொடுத்தான் குரல் கொடுத்தான் அப்படின்னாரு அப்படின்னு நம்மளை ஒரு மைண்டை மாற்றி விட்டாங்க வச்சுக்கவே. அது மாதிரி அதில் வந்து திமுக உருவாகுது. திமுக உருவாகி அவங்களுமே ஜாதியும் ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும்னு அவங்க ஜாதியெல்லாம் ஒழிக்க மாட்டாங்க, நம்ம ஜாதியை தான் ஒழிப்பாங்க. ஜாதி பார்த்து தான் கட்சி நிறுத்த ஆட்சி. அந்தந்த எந்தெந்த இடத்துல வன்னியர் அதிகமாக இருந்தால் வன்னியரை நிறுத்துவாங்க, பறையர் அதிகமாக இருந்தால் பறையர் நிறுத்துவாங்க, மற்ற இனங்கள் அதிகமாக இருந்தால் அவங்க இங்கே தான் நிறுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பறையரை கொண்டு போய் தனி தொகுதியில் தான் போடுவாங்க பறையர் போடணும்னாக்க. இல்லைன்னா பறையர் அதிகமாக இருக்கிற இடத்துல போடுவாங்க, அல்லது பொது இடம் பொது தொகுதியில் நிறுத்த மாட்டாங்க. இப்படி இவங்களே டிஸ்கிரிமினேஷன் உருவாக்கி ஜாதியை இவங்க தான் பிரித்தாங்க. பிரித்து என்றைக்குமே இந்த ஜாதி போச்சுன்னா நாம் வாழ முடியாது, நாம் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார முடியாது. எப்படின்னா இப்போ 4 ஜாதியும் அடிச்சுக்கிட்டு கிடக்கும். ஜாதி எவனோ தெரியல, தெலுங்குக்காரன் வந்து நிற்பான். வேணாம்னா 4 ஜாதியில் 4 பேர் நிற்பானுங்க, 4 பேர்த்துக்கும் போட மாட்டானுங்க, 4 பேரும் சேர்ந்து இந்த தெலுங்குக்காரனுங்களுக்கு போட்டுருவாங்க. இப்படி தான் அப்பயிலேருந்து இப்போ வரைக்குமே ஆட்சி ஆண்டுக்கிற அந்த திமுக அண்ணா திமுக ரெண்டுமே திராவிட கட்சி தான். அதிலேருந்து பிடிக்காதவங்க எம்ஜிஆரும் திராவிடம் தான், அவங்களும் திராவிடர் தான், எல்லாமே திராவிடர் கட்சி தான். இதுலேருந்து பிடிக்காதவன் அதுக்கு போவான், அதுலேருந்து பிடிக்காதவன் சண்டை பண்ணால் இதுக்கு வருவான், அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் 2 பேர் தான் ஆட்சி ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி தான் தமிழ் மக்களை அடிமைப்படுத்தி இவ்வளோ காலமும் ஆண்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் ஆளுவோங்கிறாங்க. இந்த மக்கள் முட்டாள்தனமாக இருக்கிற வரைக்கும் இப்படி தான் ஆளுவாங்க. இதுதான் மனித வரலாறு. மக்களை அந்த காலகட்டம் மனிதன் பிறந்ததுலேருந்து வளர்ந்த வரைக்கும் இப்போ உள்ள காலகட்டம் வரைக்கும் இப்படி தான் நம்ம அடிமையாக இருக்கோம். கிட்டத்தட்ட 1000 வருட காலமாக அடிமையாக இருக்கிறோம். மக்கள் இதை உணர்ந்து பார்த்து எதிர்காலத்தில் 2026இல் மக்கள் எந்த கட்சி வாக்களித்தா நமக்கும் மக்களுக்கும் நீர், நிலம், மண், மலை, காற்று அப்படின்னு சொல்லி எந்த மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கட்சின்னு ஒன்று வருதோ அந்த கட்சி வாக்களிங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு வாக்களிங்க. அதாவது இந்த திரை மயக்கத்திலலாம் போய் வாக்களிக்காதீங்க. அவன் வந்து நடிகெல்லாம் வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு வருவான், அவனுக்கெல்லாம் பார்க்காதீங்க. அவன்லாம் வந்து திடீர்னு ஓடி போயிடுவான், எதுக்கும் நிற்க மாட்டான். நம்மளை கொண்டு போய் ஒரு கார்பரேட் முதலாளிக்கிட்ட அடகு வச்சுட்டு போயிடுவான், அடவுல வச்சுட்டு போயிடுவான், அந்த நாட்டையும் நாசமாக்கி விட்டு போயிடுவானுங்க. இந்த தெலுங்கானோட மோசம் பண்ணுவான் அவன். இந்த விஜய் இவெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையான ஆள். அவனுக்கு என்னன்னே தெரியாது, அவன் எப்படிக்கிறான் என்னன்னு அவனுக்கு தெரியாது. ஆகையினால அவனே ஒரு இன்னொருத்தன் சொல்கிறத கேட்டு தான் அவன் வந்து பண்ணிகிட்டு இருப்பான். அவன் எதுவுமே ஆட்சியாள தெரியாது அவனுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மக்கள் திரை கவர்ச்சியில மயங்கி போயிடாதீங்க. உங்கள் நம்புற மாதிரி தான் அவனும் ஒரு மனுஷன்தான். அவன் என்ன படத்தில் அவன் பொழப்பு படம் நடிக்கிறான், அதை பார்க்குறீங்க, அதோட அதை விட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்ச நல்ல கட்சியாக தேர்ந்தெடுத்து நீங்கள் வாக்களிங்க. அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் நிற்கிறாங்கன்னு நல்லா உத்து பாருங்க, நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஓட்டு மிக மதிப்பு மிக்கது. அதாவது பிரதமருக்கும் ஒரே ஓட்டு தான், சாதாரண பிச்சைக்காரனுக்கும் ஒரே ஓட்டு தான். ஆகையால் சாதாரண குடிமக்களுக்குமே ஒரே ஓட்டு தான். அந்த மாதிரி ஓட்டை 100க்கும் 50க்கும் 500க்கும் 1000த்துக்கும் குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் நீங்கள் வந்து அடகு வச்சிடாதீங்க, விற்றுப்படாதீங்க. விற்றுப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி தோணும். அந்த குற்ற உணர்ச்சிக்கு நீங்கள் அடிமையாகாதீங்க. நாம் 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு தான் அந்த ஓட்டை போட்டோம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். ஆகையினால அந்த மாதிரி செயல் செய்யாதீங்க. நீங்கள் நேர்மையாக உங்களுடைய ஜனநாயகம் கொடுத்த அந்த ஓட்டை நீங்கள் கொண்டு போய் உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுங்க. இந்த மண்ணுக்கு யார் தேவைப்படுவா, இதுக்கு மேலேயாவது இந்த மண்ணை முன்னேற்றத்துக்கு யார் தேவைப்படுவாங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும் மக்களா. உங்கள் கையில் தான் அத்தனையும் இருக்குது. அதனால் மக்களா, 2026 மண்ணுக்கு மக்களுக்கும் யார் பேசுகிறாங்கன்னு நல்லா உற்று நோக்குங்கள். அவர்களுக்கு வாக்களியுங்கள். அவர்களுக்கு வாக்களித்தா தான் இந்த மண், மலை எல்லாம் காப்பாற்றப்படும். நீர், நிலம் எல்லாம் நஞ்சாகி போச்சு, எல்லாமே விஷம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பூரா விஷம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றக்கூடிய சக்தி பெற்ற ஒரு அரசியல் கட்சிக்கு வாக்களியுங்கள். அவங்க இந்த நாட்டை ஆளட்டும், அவங்க ஆண்டதை பார்ப்போம். அவங்களும் சரி இல்லையா, அடுத்த எவன் வரான்னு அதை பார்ப்போம். அதனால் நல்ல கட்சிக்கு வாக்களியுங்கள். உங்களை நோக்கி வருபவர்களுக்கு வாக்களியுங்கள். உங்களை நோக்கி எவன் நல்லவனாக வரானோ தீயவனாக வரானோ அதை பாருங்கள், பார்த்து வாக்களியுங்கள். நன்றி.